திருச்சிற்றம்பலம். நான்காவது மந்திரம். இருளின் வண்ணமும் ஏழிசை வண்ணமும் அருளின் வண்ணமும்
கொஞ்சம் குறைச்சிக்கோ.
சோதியின் வண்ணமும் இமலரும் நான்முகன் மாலோடு வண்ணமும் அருளும் வண்ணமும் ஆவரையாரரே அருளும் வண்ணமும் ஆவரையாரரே.
கரெக்ட், இப்போ கரெக்ட். போட்டோ யார் எடுக்கிறா? போட்டோ யார் எடுக்கிறா? போட்டோ யார் எடுக்கிறா?
திருச்சிற்றம்பலம்.
போட்டோ ஒரு ஆள் ஃபுல்லாக பொறுப்பு. உடனே குரூப்பில் போடணும்.
மந்திரத்திற்கான அருள் சொற்பொருள். இருளின் வண்ணம் இருள் போன்ற நிலை. ஏழிசை வண்ணம் குரல் குத்தம் ஏழு இசையும் தன்மை. சுருளின் வண்ணம் நன்மை சூழ்ந்திருக்கும் தன்மை. மருள் மயக்கம். நான்முக மாலொடு வண்ணம் இறைவனே அயனாகவும் மாலாகவும் இருத்தல். அருளின் வண்ணம் அருள் செய்யும் தன்மை. பொழிப்புரை. திருவையாற்றில் எழுந்தருளிய இறைவன் அன்பில்லாதவர்களுக்கு அறிய முடியாதவராக இருக்கிறான். ஏழு இசையும் தன்மையுடையவனாக இருக்கிறார். எங்கும் வியப்பித்து இருக்கிறார். தன்மையுடையவனாக இருக்கிறார். ஒளியுடையவனாகவும் இருக்கிறார். தங்களையே தாங்கள் கடவுள் என்று எண்ணிக்கொண்ட மயங்கிய அயன் மால் செய்கின்ற படைத்தலையும் காத்தலையும் செய்பவனாக இருக்கிறார். அருள் செய்பவனாகவும் இருக்கிறார். விளக்கம். இங்கு திருநாவுக்கரசர் இருளின் வண்ணம் என்று சொன்னதை இங்கு மாணிக்கவாசகர் துன்னிருளே என்று கூறுகிறார். இங்கு ஏழு இசை வண்ணம் என்று சொல்லப்பட்டது ஏழு இசையாய் இசைப்பயனாய் என்று திருமுறையில் சொல்லப்படுவது. அன்புடையவருக்கு விளங்குவான் என்பது சோதியின் வண்ணம் என்றார். அயன் மால் தொழிலை சிவன் செய்வதை படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் என்று மாணிக்கவாசகர் கூறுகிறார். திருச்சிற்றம்பலம்.